சார், பொதுவாக வந்து தக்காளியோட விலை குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு அனுப்பாம விவசாயிகள் கொட்டுவாங்க. பட் இந்த தடவை வித்தியாசமா மாம்பழம், அந்த விவசாயிகள் மாம்பழத்தை கொட்டி இருக்காங்க. ஸோ இந்த தடவை டிமாண்ட் இல்லைன்றது தான் அதுக்கு ஒரு காரணமாங்க சார்.
இது நீங்கள் இஷ்யூவை புரிஞ்சுக்கல. இந்த மாம்பழங்கள் விளையும் இந்த மாம்பழங்களோட சந்தை கடையில் விற்கிற ரீட்டைல் கன்சியூமர் கிடையாது. மேஜராக அவங்க ஒரு சின்ன மினிஸ்கியூல் பர்சன்டேஜ் தான். இவர்களின் மிக முக்கியமான சந்தை மாசா ஃப்ரூட்டிலாம் குடிச்சிருக்கீங்களா? அந்த மாம்பழ கூழ் தயாரிக்கும் நிறுவனங்கள். இந்த மாம்பழ கூழ் தயாரிக்கும் நிறுவனங்கள் தான் கிட்டத்தட்ட 2 லட்சம் டன், 2 லட்சம் டன் மாம்பழ கூழை ஒரு ஆண்டுக்கு கொள்முதல் செய்கிறார்கள். இதில் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு திரு பழனிசாமி தான் 18 ஜூன் அன்று விரிவான ஒரு அறிக்கையை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்த அறிக்கையை ஒட்டி அதிமுக துணை பொதுச் செயலாளர் திரு KP Munusamy அவர்கள் தலைமையில் நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உண்ணாவிரத போராட்டம் அதிமுக சார்பில் நடைபெற்றது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். நேற்று அந்த கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்த ஒருவரிடம், இது என்னங்க பிரச்சனை, இந்த மாங்காய்க்கு போயிருமோ, புதுசாக அறிக்கை கொடுத்துட்டு உண்ணாவிரதம்லாம் இருக்கீங்கன்னொன்னே, அண்ணா உங்களுக்கு விஷயம் தெரியாது, இது ரொம்ப டைம் பவுண்டு பிரச்சனை, சீசன் முடிய போகுது, வழக்கமாக வந்து ஒரு டன்னு 25,000 முதல் 30,000 ரூபாய்க்கு இந்த நிறுவனங்கள் கொள்முதல் செய்யும். இன்னைக்கு டன்னு விலை 4,000 ரூபாய் கேட்கறது. என்ன நடந்திருக்கிறது என்றால், உள்ளூரில் இருக்கக்கூடிய திமுக பிரமுகர் மதியழகன் ஒரு பேர் சொன்னார்கள், உள்ளூரில் இருக்கக்கூடிய இந்த திமுக பிரமுகர் இந்த நிறுவனங்களுக்கு ஆதரவாக அந்த நிறுவனங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு கார்ட்டல் அமைத்து, எனக்கு எக்ஸாக்டாக நிறுவனங்கள் பேர் தெரியல, ஒன்று மாசா ஒன்று ஃப்ரூட்டின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேருக்கு வாதத்துக்கு நிறைய இருக்குது, அது மாதிரி நிறைய இருக்குது.
மாசா ஸ்லைஸு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
அந்த ஒரு 5 நிறுவனம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த 5 நிறுவனத்தையும் சேர்த்து உனக்கு நான் வாங்கி தரேன், இப்போ போய் வாங்காத, கார்டலைஸ் பண்ணுறது, இப்போ வாங்காத, இப்போ வாங்கினேன்னு அப்படி தான் சொல்லுவாங்க, டன்னு 25,000 சொல்லுவாங்க, என்ன பண்ண போகிறீங்க, அழுகிடும் 2 நாளில் என்று சொல்லி விலையை குறைத்து, நீங்கள் இப்போது விளைச்சி இவ்வளோ, நீங்கள் ஒரு 5 டன் வச்சுருக்கீங்க, இன்றைக்கி அவன் கேட்குற விலைக்கு கொடுக்கலன்னா நாளைக்கு அழுகிடும், எடுக்க மாட்டான், அதுவும் போச்சு, 5,000 வராது இல்லையா? ஒரு கார்ட்டல் ஃபார்ம் பண்ணி விலையை வேண்டுமென்றே குறைக்கிறார்கள். அதிகபட்சம் இந்த பிரச்சனையே 10 நாட்களுக்கு. திரு KP Munusamy அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இந்த மா கொள்முதல் தொடர்பாக ஒரு விரிவான மனுவை அளித்து, ஒரு அரசு வந்து ஒரு கிலோவுக்கு 13 ரூபாய் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், அந்த மா வாரியம் அமைக்க வேண்டும், நஷ்டமாச்சுன்னா ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், குறைவான விலைக்கு மாம்பழங்களை கொள்முதல் செய்யும்போது அரசு இழப்பீடு வழங்கணும்ட்டு இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி, ரொம்ப முக்கியமான கோரிக்கை என்னவென்றால் ஜிஎஸ்டியை 12லிருந்து 5% குறைக்க வேண்டும்னு இவர் திரு KP Munusamy அவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கொடுத்து அதோட தொடர்ச்சியாக தான் நேற்று உண்ணாவிரதம் நடந்திருக்கிறது. இன்னைக்கு தினமலர்ல இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. நேற்று வேலூரில் கடையடைப்பு, வணிகர்கள் கடையடைப்புன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த வணிகர்களோட கடையடைப்புக்கான காரணம் என்னன்னா, ஆந்திர அரசு தமிழகத்திலிருந்து வரும் மாம்பழங்களை தடை செய்து விட்டது. எங்க மாம்பழம் விற்கல. அதே தினமலர்ல இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. தருமபுரியில ஏரியில போய் மீன்களுக்கு உணவாக மாம்பழங்களை கொட்டுகிறார்கள் என்ற செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு கிருஷ்ணகிரியில மா கண்காட்சியை விவசாயத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam திறந்து வைக்க வேண்டும். இங்கே ஏற்கனவே போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நம்மளை முற்றுகையிடுவார்கள் என்று சொல்லி இன்னைக்கு அந்த நிகழ்ச்சிக்கு அவர் போல. இது மட்டுமல்லாமல் இந்த அரசு செய்யக்கூடிய ஒரு மிக ஒரு அயோக்கியத்தனமான ஒரு வேலையை ஜீர்ணிச்சிக்க முடியல. விவசாயத்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளை விட்டு இந்த மாந்தோப்புகளை போய் சர்வே எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் விவசாயி, உங்கள் தோட்டத்தில் வந்து எத்தனைப்பா போட்டிருக்க, எத்தனை மாமரம் இருக்குன்னு சர்வே எடுத்தாங்கன்னா உங்களுக்கு என்ன நினப்பு ஒரு மனசில்?
ஏதோ இழப்பீடு கொடுக்க போகிறாங்க.
கொடுக்க போகிறாங்கன்னு சர்வே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சீசன் முடிஞ்சிடும், அப்புறம் பார்த்துக்கலாம். இதுக்காக சும்மா சர்வே எடுத்துட்டு இருக்காங்களா? போராட்டம் நடக்குது, இந்த போராட்டத்தை எப்படி இப்போ அமைதிப்படுத்துறது? எனக்கு உள்ளபடியே வந்து ஒரு திரு பழனிசாமி அறிக்கை வெளியிட்டப்போ எனக்கு இது மாணவன ரொம்ப சம்மந்தம் இல்லாத சப்ஜெக்டில் ஒன்றும் புரியல. அப்புறம் கிருஷ்ணகிரிலேருந்து கூப்பிட்டு அண்ணன் நீங்கள் பேசுங்கண்ணே, முக்கியமான விஷயம் என்ன இது, மொத்த பேரும் அழிஞ்சு போயிடுவாங்கண்ணே. இது வந்து இன்னைக்கு நேற்று பேசுனாங்க, இன்னைக்கு பேப்பரில் பார்த்தான்னா ஏரியில் மாம்பழத்தை கொட்டுறாங்க, வேலூரில் கடையடைப்பு. அண்ட் சந்திரபாபு நாயுடு அவங்க சொல்கிறாங்கல்ல, போய் முதல்வர்கிட்ட வந்து இது சாரி பிரதமர்கிட்ட போயிட்டு தலித்து கிறிஸ்தவர்களுக்கு எஸ்சி அந்தஸ்து வழங்கணுன்றலாம் போய் கோரிக்கை வச்சேன்னு சொல்கிறாருல்ல. சந்திரபாபு நாயுடு பியூஷ் கோயலை சந்திச்சு 12லேருந்து 4-5% ஜிஎஸ்டியை குறைங்க, மாம்பழ கூழுக்கு 12லேருந்து 5% குறைங்கன்னு பியூஷ் கோயலை சந்திச்சு சந்திரபாபு நாயுடு கோரிக்கை வச்சிருக்காரு. வச்சதோடு இல்லாமல் கர்நாடகா மற்றும் தமிழக மாம்பழங்கள் ஆந்திராவுக்குள் நுழையக்கூடாதுன்னு தடை போட்டாங்கயா. இதுக்கு தான் கடையடைப்பு வேலூர்ல. அந்த அரசு அவர்கள் மாநில விவசாயிகளை எப்படி பார்க்கிறது? நீங்க தான் தமிழர்களுக்காகவே வாழ்ற கட்சி தானே திமுக.
அதுவும் விவசாயி வேற அவரு.
டெல்டாக்காரன்.
திரு எடப்பாடி எல்லாம் விவசாயி இல்லை அப்படின்னு விமர்சனம் பண்ற அளவுக்கு இவங்க விவசாயிகள்.
விவசாயி. எனக்கு இந்த சர்வே எடுக்கிறது தான் ரொம்ப காண்டாயிடுச்சு. அதான் எடுக்கிறாங்களே கூட அண்ணன் இல்லைண்ணே, சும்மா வந்து எடுத்தோடனே விவசாயிகள்லாம் பார்த்துட்டேப்பா ஏதோ எடுக்கிறாங்கப்பா இன்னும் கொடுத்து விடுவார்களாம். இது ஒரு கார்டல் ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாம்பழக்கூழ் நிறுவனங்களுக்கு, இப்போ இந்த மாம்பழக்கூழ் நிறுவனங்கள் 25,000 ஒரு டன்னு கொடுத்து வாங்குறது போல 5,000 ரூபாய்க்கு கிடைச்சிச்சுன்னா இன்னொன்று 5,000 ரூபாய்க்கு நீங்கள் கொடுத்து தானே ஆகணும். 2 நாளா அண்ணே, ஒரு வாரம்னே மொத்தமாக போயிடும்னேன்ற அப்படி. இது எல்லாமே தேர்தலில் எதிரொலிக்கும்பா.
இது எல்லாம் அந்த மாம்பழ விவசாயி வயித்தெரிச்சலோடு போய் தான் ஏரியில் கொட்டுவான். புரியுதா உங்களுக்கு? வருஷம் பூரா அந்த கண் இந்த மா வந்து ஜனவரி பிப்ரவரியில் பூக்கும். அது பூக்கும்போது நல்லா பூத்திருக்கேன் இந்த வாட்டி, நல்லா பம்பர் கிராப் இந்த வாட்டின்னு ஆசையாக எல்லாத்தையும் பறிச்சு நல்லா காக்கிதியான்ட்டு கொண்டு போய் அதை நீ சந்தைக்கு கொண்டு போகும்போது வாங்குறதுக்கு ஆள் இல்லை, வண்டி கூலியே வேஸ்ட் ஆகணும்னு கொண்டு போய் ஏரியில் கொட்டும்போது வயித்தெரிச்சலோட தான் கொட்டுவான்.
அவன் நஷ்டம் சார்.
நஷ்டம்.
அதை நம்பி யாராவது திட்டங்கள் வச்சுருப்பான்.
ஒரு வருஷம் பூராயா, ஒரு வருஷத்துக்கான கிராப்பியா அது.
அது ஏதோ வந்து தெரியாம நடக்குது சம்டைம்ஸ் டிமாண்ட் அப்படின்னா பரவாயில்ல,
இயற்கைமா வெள்ளம் கிள்ளம் வந்துருச்சுமா, புயல் கீழே அடிக்குதுமா, புயல் எல்லாம் மரத்தை சாய்ச்சி போட்டுச்சுன்னா யாரையும் நம்ம ப்ளேம் பண்ண முடியாதுமா. இது ஆர்டிஃபிஷியல், நீங்க தானே பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு தானே விவசாயத்துறைன்னு ஒன்று வச்சிருக்கீங்க. இன்னொன்று அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இந்த வருஷம் கிராப் எப்படி இருக்கு, நல்ல கிராப்பா, நல்ல ஈல்டா, என்ன ஈல்டு, அடுத்து என்ன பண்ணணும், அப்போ மார்க்கெட்டில் விலை விழக்கூடாது, நான் வாங்கிக்கிறேன், அந்த மாம்பழ கூழ் நிறுவனங்கள் எங்களிடம் வாங்க வேண்டும், குறைஞ்சபட்சம் இந்த விலைக்கு தான் வாங்கணும், you can do something. So இது எல்லாமே அந்த பகுதியிலேயே பிரதிபலிக்கும். இதுவும் தெரியாது சிஎம்க்கு, நான் சொல்றேன். எம்ஆர்கே சொல்லியிருக்க மாட்டாரு.
குடும்ப சிக்கலே தெரில.